இந்த டெய்லி நியூஸ் பார்க்கறதுல அதிகப்படியான குற்றங்கள், அதாவது ஒரு ரேஷியோ மற்ற ஏரியாக்கும் இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாக்கும் ஒரு கணக்கு ரேஷியோ போட்டு பார்த்தோம்னா அந்த ஏரியாவில் குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. பா டெய்லி குறைஞ்சது ஒரு மூணு நாலு நியூஸ் ஆகுது அந்த ஏரியாவை பற்றி வந்துருது. வேற எந்த ஏரியா? திருவள்ளூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா தான், சென்னையில் இருக்குது, சென்னை பக்கத்தில். சரி ஓகே, அங்கே போலீஸ்காரங்க சரியில்லையா இல்லை கோர்ட்டு சரியில்லையான்னு தெரியல, ஆனால் அடிக்கடி குற்றம் நடந்துகிட்டே இருக்கு. சரி, அது நம்ம வேலை இல்லை, என்னமோ நாசமா போங்கடா. இப்போ நம்ம வந்தது எதுக்குன்னா, ரீசெண்டாக நேத்தா முந்தின நாளோ நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க, கையில் காசு வச்சிருந்தா ஏதாவது செலவாயிடும், யாராவது வழிபறி பண்ணிட்டு போயிடுவான், திருடிட்டு போயிடுவான், அதனால பேங்க்ல பத்திரமா வச்சிருப்போம் அப்படின்னு நினச்சி நீங்கள் பேங்க்ல போடுவீங்க. ஆனால் பேங்க்கும் உங்களுக்கு பாதுகாப்புலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா பேங்க்ல இருக்கிறவனே திருடனா இருக்கான். இந்த திருவள்ளூர் பக்கத்தில் இந்தியன் பேங்க், அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா அதுக்கு மேலே தான் இருக்கும் கையாடல் பண்ணிட்டாங்க. ஊழலுங்கிறது வேறு, கையாடலுங்கிறது வேறு. அதாவது அக்கௌண்ட்டில் மக்கள் போயிட்டு அக்கௌண்ட்டில் பணம் போடுறாங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டில் போ கணக்கே வைக்காம அந்த பணத்தை அப்படியே ஆட்டை போட்டுருக்காங்க, ஒரு கோடியே பத்து லட்சம் மேலே. ஸோ இப்போ என்னன்னா அந்த மக்கள் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கடன் வாங்காதவங்களுக்குலாம் நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்ட்டு மெசேஜ் போயிருக்கு. இந்த திருட்டு கடந்த அஞ்சு வருஷம் நடந்துட்டு இருக்கான். ஆனால் யாருக்கும் தெரியல அதை பற்றி. ஏதாவது பணம் கொடுத்து பணம் எடுக்கிறத அந்த டைம்லாம் மெசேஜ் வரும் இல்லையா மொபைலுக்கு, அந்த மாதிரி மெசேஜ் யாருக்கும் வரலையா, அந்த அளவுக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்களாம். இது எல்லாத்துக்கும் இந்த காரணம் எல்லாத்துக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்கர், அதாவது இந்த சுய உதவிக்குழு அந்த இதுக்கெல்லாம் சில ஸ்கீம் இருக்கு இல்லையா, நூறு நாள் வேலை திட்டம், அந்த மாதிரி அவங்களுக்கு சம்பளம் எழுதி கணக்கு எழுதி கொடுக்குற வேலை. அவங்க வந்து பணத்தை டேரெக்டாக பேங்கோட உள்ள சர்வரில் ஆக்சஸ் பண்ண முடியுமா அப்படின்னா எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அவங்க கான்ட்ராக்ட் ஒர்க்கர், அவங்களுக்கு பேங்க், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் ஒருத்தர் பேங்க்ல இருக்கார். அவர்கிட்ட சில விஷயங்கள் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, பேங்க்ல ரூல்ஸ் இப்போ புது ரூல்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னா, புது ரூல்ஸ்னா இப்போ வந்ததில்லை, ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. எந்த ஒரு கஸ்டமருடைய அக்கௌண்ட்டும் பர்சனலாக போய் உள்ள போய் பார்க்க முடியாது. ரொம்ப அவசியம் என்ன மட்டும்தான் அவங்களுடைய பிரான்ச் மேனேஜர் அவங்க கிட்ட சைன் வாங்கிட்டு உள்ள போயிட்டு ஏதாவது பார்க்கறதா இருந்தால் பார்க்கலாம். அதுக்கு மேலே உள்ள போயிட்டு பார்த்தா யார் பார்க்குறாங்க அப்படின்ற டீட்டெயிலாம் அவங்களுக்கு மேலதிகாரிக்கு போயிடுமா, எதனால் பார்த்தாங்க, ரீசன் என்ன அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து இந்த லேடியை வந்து எல்லாரும் கை காமிக்கிறாங்க. யாருன்னா அந்த பேங்க்ல வேலை செய்றவங்க, அதாவது பேங்க் ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, நேரடி ஸ்டாஃப், அவங்க வந்து இந்த ஒப்பந்த ஊழியர் அவங்க தான் வந்து எல்லாத்தையும் ஆட்டை போட்டாங்க அஞ்சு வருஷத்துல அப்படிங்கிறாங்க. இந்த பொண்ணு ஒரு பார்த்தா ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு வயசு இருக்கும், அவ்வளோதான் இருக்கு அந்த பொண்ணுக்கும். ஆனால் இந்த பொண்ணு வந்து இவ்வளோ ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா மேலே இந்த பொண்ணு வந்து பேங்க் சர்வர்லேருந்து எடுத்து ஆட்டையை போடுதா அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிச்சு. எப்படின்னா அது தற்கொலை செய்யப்பட்டதுன்னு வேணா சொல்லலாம், ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது அந்த தற்கொலை. அந்த பொண்ணு வந்து ஒரு மரம், மாங்காய் மரம் ஹைட்டாக இருக்குது. அந்த மரம் எப்படியும் ஒரு பத்தடி மேலே இருக்கும் அந்த கிளை. அந்த பத்தடி கிளையில சுருக்கு போட்டு தொங்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. இது எப்படி இந்த பொண்ணு அப்படியே அந்த மாங்காய் மரத்தில் ஏறி ஒரு பத்து பதினஞ்சு அடி மாங்காய் மரத்தில் ஏறி அங்கேருந்து தூக்கு போட்டு சுருக்கு போட்டு இறந்துருக்கு. என்ன மாதிரியான நாடுடாப்பா. ம் கேட்டால் இப்போ வந்து நியூஸ்ல என்ன சொல்கிறாங்க, அந்த பொண்ணுடைய மாமா பையன் ஒருத்தர் இருந்தானா, இதுக்கே அந்த பொண்ணுக்கு இன்னும் ஒரு நாலு நாள் கல்யாணம். அந்த பையன் அந்த மாமா பையன் ஒருத்தர் இருந்தானா, அவன் வந்து இந்த சுய உதவி குழு அவங்க கலெக்ஷன் போவானா, அவன் வந்து கலெக்ஷன் வாங்கிட்டு பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டானா. அதனால மக்கள்லாம் வந்து இந்த பொண்ணுகிட்ட வந்து பணம் கேட்க ஆரம்பிச்சாங்க, அக்கௌண்ட்டில் கட்டல அப்படின்னு பணம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால மன உளைச்சலாகி இந்த பொண்ணு எழுதி வச்சிருக்கான் அந்த மாதிரி நோட்டு நோட் எழுதி வச்சு போய் பத்து பதினஞ்சு அடி மரத்தில் ஏறி மாட்டி தொங்கியிருக்கு. அப்புறம் அவங்க அப்பா வந்து நாற்பது லட்ச ரூபா மதிப்பில் ஒரு இடம் ஒன்று வாங்கியிருக்காங்க இப்போ இப்போ ரீசெண்டாக. இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்கருக்கு பேசிக்காக சிஸ்டம்ல என்ன இது, ஒரு எக்ஸல் ஒர்க் பண்ணுவாங்க, அதுக்குள்ள சர்வருக்குள்ள பேங்க் சர்வருக்குள்ள போயிட்டு நம்பரை பிளாக் பண்ணுற அளவுக்குலாம் ஆக்சஸ் கொடுத்துருக்கா இந்தியன் பேங்க்? எனக்கு தெரியலப்பா.